விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பனம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மே ஒன்றாம் தேதி திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கபடி ஒரே நல்ல குருப்பெயர்ச்சி ஆனது நடக்க உள்ளது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று சரியாக பதினொன்னு ஐம்பத்தி ஏழு காலை அப்போதே குரு பயிற்சியானது பெயர உள்ளது பயிற்சியானது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினைஞ்சாம் தேதிக்கு வரை அந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு நடக்கவிருக்கும் இங்க இப்படிப்பட்ட இந்த குரு பயிற்சி ரிஷபத்துக்கு குரு வருகின்றதுனால் ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக அதிகமான ஞானத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு சில அலைச்சல்களையும் கொடுப்பார் ஆனாலும் இந்த ரிஷபத்தில் வருகின்ற குரு பயிற்சியானது பெண்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டங்களாக அமையும் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எண்ணெயில் அடங்காத சேரக்கூடிய வாய்ப்பு ஒரு கிராம் அளவுக்கு தங்கமாவது நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க உங்களோட கணவர் உங்களுக்கு ஆசையாக அது வாங்கி கொடுப்பார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் இந்த குருவானவர் கன்னி வீட்டில் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்து உச்சை வீட்டையும் மகர வீட்டையும் பார்க்கின்றார் அப்படிங்கும் போது எப்படிப்பட்ட பலன்கள் மேஷராசி ராசிக்காரங்களுக்கு இந்த தனகாரகன்பத்துக்கு வருகின்ற இந்த குருவானது ஒரு எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி கோச்சார ரீதியாக மட்டும் அல்லாமல் உங்களுக்கு தசாபுத்தி நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் கணிக்கும் போது மிக துல்லியமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் குரு வருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு பயந்துக்கிறாங்க அது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது கார்த்திகை ரோகிணி மிருகசேஷு அந்த மூணு நட்சத்திரம் ரிஷப ராசிக்கு சார்ந்தது சூரியன் கார்த்திகன் சூரியனுடைய நட்சத்திரம் ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் செவ்வாயோட நட்சத்திரம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் இது சந்திரனுடைய நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் பத்து வருடம் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் இப்போ தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து மீதி கேல்குலேஷன் பண்ணிக்கலாம் என்னுடைய அப்ராக்சிமேட்டாக கேல்குலேஷனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிறேன் செவ்வாய் திசா ஒரு ஏழு வருஷம் எடுத்துக்கிறேன் ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் எடுத்துக்கிறேன் ஒரு மொத்தமாக முப்பது வருடங்கள் இந்த முப்பது வருட காலங்களில் ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது ஒரு தெளிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இளம் வயதிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு சில நல்ல ஹை ஸ்டடீஸ் ஹையர் ஸ்டடீஸில் இருந்து லோயர் ஸ்டடீஸில் இருக்க டென்த்து டுவெல்த்துக்குள்ளே ஹையர் செகண்டரிக்குள்ளே நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலப்பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகக்கூடிய இப்போ எதை படித்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆக அமையக்கூடிய காலக்கூட்டம் சில பேர் இந்த ஹாஸ்டல் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்களும் நடக்கும் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய விஷயங்களும் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் ராகு குரு குரு வீட்டுக்கே வார் குரு வந்து ராகு வீட்டுக்கு குருவே ரிஷப வீட்டுக்கு வரும்போது ஒரு பெண்களுக்கு பேசிக்காவே ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும் சில பேருக்கு திருமணம் போன்ற யோக அமைப்புகள் அமையும் ஒரு சில பேருக்கு புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையும் உத்தியோகம் செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா வெளிநாடு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நடக்கும் லைஃப்ல இப்ப அமேசிங் பீரியட் அப்படின்னு சொல்லலாம் நல்ல மேனேஜ்மெண்ட் பொசிஷனுக்கு வருவீங்க மிகப்பெரிய எயிட்டி பர்சன்ட் ஒரு பேஸ்மெண்ட்டான ஒரு விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்கும் அதுக்கப்புறம் சில கொஞ்ச காலங்களில் இந்த இருபது வயசுக்கு மேலே இல்லை ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையாரோடைய ஒரு சில அனுசரணை இல்லாமல் போகும் மண்ணையார் தந்தையாரோடைய தந்தையாருடைய பாவகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை சீருக்கு இடையில் அப்படின்னா சில பேருக்கு தந்தை வலி உறவுகளாலேயோ தந்தை வழி இருந்தா உபயோகம் இல்லாத ஒரு நிலைமை அப்படிங்கிறது ஏற்படலாம் இந்த ராகு திசையில ஒட்டி வரும்போது இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சில கவனக்குறைவுகள் பிரச்சனைகள் அப்புறம் உங்களுடைய மாற்று பலனத்தின நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா மாற்று பாலினத்தை நம்பாமல் இருப்பது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் நிறைய பேர்த்த நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஹெல்த் மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் தான் அதிகமாக இருக்கும் நிறைய விஷயம் டைவர்ட் ஆகக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் யோசிச்சு செயல்படுங்க தான் அறிவுறுத்தப்படுகிறது ஒரு சில விஷயங்களின் அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு தொழில்துறையில இருக்கிறவங்க நிறைய லாபங்களை ஈட்டக்கூடிய விஷயங்களாக இது அமையும் இருந்தாலும் உங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லாத சில பேருக்கு இப்ப புத்திர செல்வம் அப்படிங்கிறது கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு திருமணம் போன்ற யோகங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் லவ் மேரேஜ் மேக்சிமம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அனைத்து வகையிலுமே வெற்றிகளை குவிக்கிறதுக்கு சில முயற்சிகள் எடுப்பீங்க இது வரைக்கும் திருமணமே ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும் லேட் மேரேஜ் ஆகிறவங்களுக்கு லேட் மேரேஜுக்கு செகண்ட் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு இப்போ செகண்ட் மேரேஜ் ஆகக்கூடிய கால சூழ்நிலைகள் அமையும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் சில பேருக்கு வந்து கடமரால் கைவிடப்பட்டவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்து இப்போ மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் நிறைய விஷயங்களை யோசிச்சு இப்ப செயல்படுறது மிகப்பெரிய ஒரு உத்தம பிராப்தத்தை கொடுக்கும் இந்த பிராப்தத்தை கொடுக்கும் அரசாங்க வேலை இல்லாதவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் பெண்களால் தொல்லைகள் அப்படிங்கறதெல்லாம் நடக்கும் ஆணாக இருக்கும்போது பெண்ணாலேயோ பெண்ணாக இருக்கும் போது ஆண் வழியிலும் மிகப்பெரிய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வம்பு வழக்கு அடிதடி சண்டை அப்படிங்கறதெல்லாம் இந்த கால சூழ்நிலையில மாறக்கூடிய விஷயங்களாக இருக்கும் ஆனாலும் அதுல கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது பனசுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்களை பண்ணாமல் இருப்பது நல்லதாக கொடுக்கும் குரு திசை முப்பது வயசுலேருந்து நாற்பது இது இப்போது நல்ல ஒரு சுப வாழ்க்கை நெருங்கக்கூடிய விஷயமாக அமையும் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இருந்தாலும் ஒரு சில மன அளவுல கசப்பு உணர்வுகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடியதுனால இருக்கிறதுனால சில விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணி போறது ரொம்ப நல்லது இக்னோர் பண்ணி போங்க அது ரொம்ப நல்லதை கொடுக்கும் அப்புறம் குரு திசை காலங்கள்ல நல்ல சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு திசை ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் சில பேருக்கு லேட் மேரேஜ் ஆகிறவங்களுக்கு லேட் மேரேஜ் பண்ணி வைக்கும் செகண்ட் மேரேஜ் பண்ண வைக்கும் அது மாதிரி ப்ராப்பரான ஒரு நல்ல மேரேஜ் லீகலாக பண்ணுவீங்க நிறைய பேத்துக்கு இப்போ குழந்தை புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு கிடைக்கும் குழந்தை பாக்கியம் மட்டும் அல்லாமல் அனைத்து பாக்கியங்களும் குரு திசை மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை உங்களுக்கு வாரி குவிக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிக ஏதாவது தொழில் துறையில ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் கேட்டிங்க அப்படின்னா கடல் கடந்து போகக்கூடிய ஒரு நிலைமை வரும் ஒரு சில பேருக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய விஷயங்கள் அமையும் அதே மாதிரி குரு திசையில் பெண்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் அதை சார்ந்த ஒரு சில விஷயங்களும் வீட்ல வியாபாரம் பண்ற விஷயங்கள் வீட்ல இருந்து சில தொழில் சிறு தொழில்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு லோன் உங்களுக்கு எங்கெல்லாம் கேக்குறீங்களோ அங்கே லோன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் அமையும் இந்த குரு திசை காலங்களில் என்ன ஒரு ஆதிபதின்னா ஜென்ம குருவாக இருக்கும் போது அலைச்சலுக்கு அப்புறமே தாமதத்துக்கு அப்புறமே ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அடையக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது உண்டாகும் அடுத்தது சனி திசை நாற்பத்தாறு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி திசை காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் உங்களுக்கு லக்னத்துக்கு ஒரு சுபர் ரிஷப லக்னத்துக்கு சுபராகவும் லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக இருக்கும்போது சனி திசை மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை கொடுப்பார் ஆனால் சில ஆர்திபத்தியம் காரகத்துவத்தை பொறுத்தே சனி வந்து நல்லது பண்ண மாட்டார் அப்படிப்பட்ட விஷயங்கள் எப்படி ஆனால் சனி திசை பொதுவாகவே யோகத்தை கொடுக்கும் சில பேருக்கு அரசியல்வாதியாகவும் நல்ல வெளியில வந்து பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இப்போ மிகப்பெரிய உத்தமமான காலம் அப்படின்னு சொல்லலாம் நல்ல நல்ல பெருமை தரக்கூடியதாகவும் அதிகமான ஒரு அதாவது ரொம்ப சனியானவர் ரொம்ப அதிகமா உங்களுக்கு கொடுத்து அதை வந்து ஒரு பொறுப்புகளை கொடுத்து அதில் வெற்றியும் பெற வைப்பார் அப்படிங்கறத உண்மை விவசாய பெருமக்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும் பெண்களுக்கு நல்ல கொண்டாட்டமான காலகட்டமாக அமையும் சில பேருக்கு கடன் உதவிகள் கிடைக்கும் லோன் எங்கன்னா கேட்டிருந்தீங்கன்னா லோன் கிடைக்கும் லோன் மட்டும் இல்லாம வீடு வாசல் கட்டக்கூடியதாகவும் இந்த சனி திசையில் சில பேருக்கு அமையும் ஒரு சில பேர்த்துக்கு சனி உங்களுக்கு உங்களுக்கு மாரக திசையாகவோ இல்லை சனி வந்து நல்ல இடத்துல இல்லாமல் திசை நடந்துச்சுன்னா அவயோகம் பண்ணக்கூடிய திசையாக இருக்கும் தான் மிகப்பெரிய தொந்தரவுக்கு ஆட்படுவீங்க நிறைய பேர் கடன் அதிகமாகும் பிரச்சனைகள் அதிகமாகும் வம்பு வழக்கு தேடி வரும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் சனி திசையில அடிதடி சண்டை இதெல்லாம் போவீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்க்கும் போது முழுமையாக சொல்ல முடியும் ஆனால் பொதுவாகவே சனி திசை திருஷபராசி ரிசபுள்ள நல்லதே செய்யும் புதன் திசை அறுபத்தஞ்சு எண்பத்தி அறுபத்தஞ்சு வயசுல இருந்து எண்பத்தி ரெண்டு வயது இது யோகாதிபதி திசை உங்களுக்கு ரொம்ப யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய திசை இந்த திசையில மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் தொழில நல்ல முன்னேற்றங்கள் லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் சனி பத்தாம் வீட்டுல இருந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தொழிலில் ஒரு கான்ஸ்டண்ட்டான ஒரு விஷயம் நடக்கும் இருந்தாலும் குரு ஜென்மத்துக்கு வரும்போது ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் நல்லது உங்கள் சந்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ச ரோகிணி நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கும் போது இந்த திசை காலங்களில் படிப்பு சம்மந்தப்பட்ட உங்கள் குழந்தைங்க படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க உங்க குழந்தைகள் நல்ல பொசிஷன் வரும் நல்ல வரன்கள் கிடைக்கும் நிறைய நன்மையான பலன்கள் கிடைக்கும் கடன் அடைப்படும் சில பேருக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்னால சில பிரச்சனைகள் வரலாம் ஆனா அப்ப குரு பார்க்கறதுனால அதுவும் விலகும் நல்ல குழந்தை பிராப்தம் நல்ல மனைவி நல்ல ஒரு பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இந்த புதன் திசையில் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொன்னால் அது மாட்டு கற்றுக்கல புதன் ஒரு நல்ல ஒரு விசேஷமான திசை அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஃபேவர் பீரியட் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப ஃபேவர் அப்பளான பீரியட் இந்த ரிஷபராசிக்காரன் பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க இந்த புதன் திசையில் நிறைய சாதனைகள் புரிவார்கள் நிறைய விஷயங்கள உங்களுக்கு இயல்பாகவே நன்மை நடக்கக்கூடியதாக இருக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கும் இந்த மாற்றங்களால் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும் அதிக அளவில் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் எல்லாமே இப்போது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகள் அடையும் குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் நீங்க முன்னின்று செய்வீர்கள் உங்களுடைய சுபகாரியங்கள் எல்லாம் நீங்க முன்ன நிறுத்தி செய்யக்கூடிய காலப்பிராப்தம் புதன் திசையில கண்டிப்பாக உண்டு இந்த புதன் திசையில மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய திசையாகவே இந்த புதன் திசை கண்டிப்பாக அமையும் எல்லாம் வகையிலுமே பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவீர்கள் அனைத்தும் உங்களுக்கு வாய்க்க பெறும் அதிக அளவுல உங்களுக்கு சுபத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம் கேது திசை எண்பத்தி ரெண்டு வயசுல இருந்து எண்பத்தி குரு பார்வை கேதுக்கு கிடைக்கும் போது சுபிச்சமான பலன்கள் ஞானத்தை அள்ளி கொடுப்பார் சுபங்களை அள்ளி தருவார் ஞானத்தை அதிகமா கொடுத்து உங்களுக்கு ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுவார் வருமானத்துக்கான பவுண்டேஷன் வெற்றி இந்த புதன் திசையும் கேது திசை ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கும் ஆனா கேது திசையில ஞானத்தை கொடுப்பார் நிறைய ஆன்மீக பயணத்தை கொடுப்பார் ஆன்மீக வழியில செல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும் நிறைய பேர் பிரபஞ்சத்தை புரிஞ்சுப்பாங்க தியானத்தை புரிஞ்சுப்பாங்க இந்த காலகட்டத்துல என்ன விஷயங்கள் சூற்றமங்கள் ஜோதிட சூற்றம்மங்கள் அப்புறம் அடிப்படை வித்தைகள் அடிப்படை விஷயங்கள் நம்ம ஏன் ச கடவுளை வழி வழி நடத்தி போறோம் அப்படிங்கிறத பத்தி புரிதல் அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் கடன் சுமைகள் அப்படிங்கறதெல்லாம் கம்மியாகும் குழந்த குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு விசேஷங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் தங்கு தடையாக இருக்கும் ஆரோக்கிய விஷயத்திலும் மனதளவில் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே தவிர்த்து வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கேதுவானவர் கொடுத்தே ஆவார் தான் விஷயம் இந்த கேது திசையில உங்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சில சோஷியல் மீடியா போன்ற பக்கங்கள் உங்களோட மகன் மகள்கள் நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும் மிக பெரிய வளர்ச்சி ஏற்படும் மாற்றமும் முன்னேற்றத்துக்கு அபிரவிதமாக நடக்கும் அடுத்தது திசை எண்பத்தி ஒன்பது வயசுல இருந்து நூத்தி ஒன்பது வயசுக்கும் நான் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் சொல்லும் போது இந்த சுக்கர திசை மிகப்பெரிய ஒரு நல்ல திசையானாலும் அனுபவிக்க முடியாத வயசுல வர்றதுனால இது பெரிய மாற்றங்கள் உங்களுடைய குடும்பத்தாருக்கு தான் நிறைய கிடைக்கும் உங்க பையன் பிள்ளைகள் அவங்களுடைய பேத்திகள் அப்படிங்கறதெல்லாம் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலப்பிராப்தம் அப்படிங்கிறது உண்டாகும் இந்த திசை அதிகமான சுபிச்சங்களுக்கு கொடுக்கும்ன்ற அடிப்படையில் பார்க்கும்போது முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது அபரிவிதமா இருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும் தொழில் தொழில உத்தியோகத்துல இருக்கிற உங்க பையன் பிள்ளைங்க நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வருவார்கள் சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த திசைக்கு இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கண்ணன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது கொடுக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்ணன் வழிபாடு பண்ணுங்க கண்ணன் வழிபாடு பண்ணுங்க ரொம்ப நல்லது கொடுக்கும் அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா அதை தான் கண்ணன் சொன்ன கிருஷ்ண பரமாத்மாவை கும்பிடுங்க நிறைய பேருக்கு வந்து பகவத்கீதை அப்படிங்கிறது தானங்கள் பண்ணுங்க அன்னதானம் பண்ணுங்க அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானது அதை செய்யுங்க ரொம்ப வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வரங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம் பெருமான் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றமுறை